அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெரியார் மணிமொழியன். இன்றைய தினம் ஒரு மகத்தான நாள். அதாவது பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மகத்தான நாள். இன்றைக்குத்தான் ஒரு மகத்தான தலைவன், ஒரு மாபெரும் போராளி கிடைத்த நாள், தலைமை ஏற்ற நாள். அதாவது எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், இன்றைய திருமாவளவன், அன்றைய இரா திருமாவளவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த பாரதிய தலித் பேந்தர் இயக்கம் துவங்கப்பட்டது. எண்பத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த டிபி அமைப்பு என்பது எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை தலைமை பொறுப்பை வகித்தவர், மாநில பொறுப்பை வகித்தவர் ஐயா மலைச்சாமி அவர்கள், அதாவது வழக்கறிஞர் மலைச்சாமி அவர்கள். மலைச்சாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி இறந்து விடுகிறார். அவர் இறந்த பிறகுதான் இந்த தலித் பேந்தர் இயக்கத்தின் தலைமை பொறுப்பை எழுச்சி தமிழர் ஏற்கிறார். மலைச்சாமி அவர்களின் இறப்பையொற்றி அன்றைய பாரதிய தலித் பேந்தர் இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி வீரவணக்க நிகழ்ச்சி மலைச்சாமி அவர்களுக்கு நடத்துகின்றார்கள். அந்த வீரவணக்க நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான் அன்றைக்குத்தான் முன்னணி தோழர்கள் எல்லாம் ஒன்று கூடி எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை, அன்றைய இரா திருமாவளவன் அவர்களை இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று அனைவரும் சொல்கிறார்கள். அந்த பொறுப்பை ஏற்க முதலில் மறுத்தவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். பிறகு இந்த பொறுப்பை நீங்கள் தான் ஏற்க வேண்டும், இதற்கு ஒரு சரியான ஒரு தலைமை நீங்கள் தான் என்று அன்றைய முன்னணி தோழர்கள் எல்லாம் சொன்ன சொல்லை ஏற்று இந்த பொறுப்பை தலித் பெண் பாரதிய தலித் பேந்தர் இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஒடுக்கப்பட்டோர் சிறுத்தைகள் என பெயர் மாற்றம் செய்திருந்தார் திருமாவளவன் அவர்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் ஏப்ரல் பதினேழாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் என பெயர் மாற்றம் செய்து இன்றைக்கு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த இயக்கம் உருவாகி பாரதிய தலித் பேந்தர் இயக்கம் என்று உருவாகி இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் என்று மாறி பிறகு விடுதலை சிறுத்தைகள் என மாற்றப்பட்டு இந்நாள் வரை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஒரு அமைப்பிற்கு அமைப்பாக இருந்து கட்சியாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு மாபெரும் வெற்றியை வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த விடுதலை சிறுத்தைகள் என்கிற ஒரு இயக்கம். எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை ஏன் நாம் எல்லாம் தலைவராக ஏற்கிறோம் என்றால், ஏதோ அவர் தலித் என்பதற்காக அல்ல. எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை இன்றைக்கு எத்தனையோ தலித் அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஏன் திருமாவளவன் அவர்களை மட்டும் தலைவராக ஏற்க வேண்டும்? பெரும்பான்மையான தலித்துகள், அதாவது தலித்துகள் என்று சொன்னால் எத்தனையோ சாதிகள், பதினெட்டு சாதிகள் கிட்டத்தட்ட அடங்கி இருக்கிறது. ஒரு சாதிகள் மட்டுமே தலைவர் திருமாவளவன் அவர்களை ஏற்கவில்லை. இன்றைக்கு தலித்துகள் என்று சொல்லப்படுகின்ற பதினெட்டு சாதிகளில் இருந்தும் அவர்கள் இல்லாமல் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அதாவது பிசி என்று சொல்கின்ற வகுப்பை சார்ந்தவர்கள், எம்பிசி என்று சொல்லக்கூடிய வகுப்பை சார்ந்தவர்கள் என அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் இன்றைக்கு எழுச்சி தமிழரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டில் இன்றைக்கு சனாதனத்திற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவன் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். எப்படி இந்த சனாதன சங்கிகள் தந்தை பெரியாரை பார்த்து மிரண்டார்களோ, அதுபோல் இன்றைக்கு எழுச்சி தமிழரை பார்த்து மிரளுகின்றார்கள். அனைத்து சங்கிகளுக்கும் சனாதன சங்கு பரிவார் கும்பல்களுக்கும் அனைத்து சாதி வெறி பிடித்த மதவெறி பிடித்த கும்பல்களுக்கெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருப்பவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதற்காகத்தான் எத்தனையோ தலித் தலைவர்கள் இருந்தாலும் எங்கள் தலைவன் திருமாவளவன் என்று நாங்கள் மார்தட்டி சொல்கிறோம் என்று ஒவ்வொரு இளைஞனும் இன்றைக்கு சிறுத்தையாக மாறிக்கொண்டிருக்கிறான். மற்ற தலித் தலைவர்களை ஏற்பதில்லை. எல்லாம் தலித் தலைவர்களும் விலை போய்விட்டார்கள், பிஜேபிக்கு விலை போனார்கள். ஒருவேளை இந்த தலைவர் திருமாவளவன் நினைத்திருந்தால் பிஜேபிக்கு ஆதரவு சக்தியாக மாறியிருந்தால் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்திருப்பார். ஆனால் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்க கூடாது என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தமிழ்தாய் பெற்றெடுத்த தவப்புதல்வன் மேதகவி பிரபாகரன் இந்த முப்பெரும் தலைவர்களை ஏற்றுக்கொண்டு இன்று வரை அரசியல் களத்தில் வெற்றி நடை போட்டு வருகிறார். காரணம் அவருடைய தொலைநோக்கு திட்டம், காரணம் அவருடைய சமூக ஆழ்ந்த சிந்தனை, காரணம் அவருடைய கொள்கை. சாதி ஒழிப்போடு தமிழ் தேசிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். உண்மையான ஒரு தமிழ் தேசியவாதியாக இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அரசியலை கண்டு இன்றைக்கு எதிர்க்க முடியாத சக்திகளாகத்தான் இருக்கிறார்கள். எந்த ஒரு தலித் தலைவர்களும் இவரை போல் இல்லை. இவர் ஒரே ஒரு பிழைதான், இவர் தலித்தாக பிறந்து விட்டார். இவர் ஒரு பிற்படுத்தப்பட்டவராக ஒடுக்கப்பட்டவராக பிறந்திருந்தால் இவரை உலக தமிழினமே தலையில் வைத்து கொண்டாடும் நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கும். ஆனால் எப்படி அம்பேத்கர் தலித்தாக பிறந்து விட்டாரோ அதுபோல் இன்றைக்கு மாபெரும் ஒரு அறிவாளி எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் தலித்தாக பிறந்திருந்தாலும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட ஒரு தலைவராகத்தான், பிற்படுத்தப்பட்ட ஒரு தலைவராகத்தான், விளிம்பு நிலை மக்களின் தலைவராகத்தான் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். எந்த ஒரு தலைவனும் ஒரு தியாக தலைவராக மாறவில்லை. திருமணம் செய்து கொள்ளாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். நான்கு மணி நேரம் தான் தூங்குகின்றார். இருபது மணி நேரம் மக்களை சந்திக்கின்ற உலகிலேயே ஒரே தலைவன் அண்ணன் திருமாவளவனாகத்தான் இருக்க முடியும். இவரை போன்ற ஒரு தலைவன் நான் கண்டவரை இதுவரை இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அதனால்தான் இந்த தலைவரை நானும் தலைவனாக ஏற்றுக்கொள்கிறேன். எண்ணற்ற லட்சோப லட்ச இளைஞர்கள் இன்றைக்கு தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக என்ற உழைக்கின்ற ஒரு தலைவன் தொல் திருமாவளவன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களின் வளர்ச்சி இன்றைக்கு இரண்டு எம்பி நாலு எம்எல்ஏவாக இருப்பவர்கள் நாளை இருபது எம்பியாக மாறுவார்கள், நாற்பது எம்எல்ஏவாக மாறுவார்கள் என அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். பெரியார் மணிமொழியன்.